அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். பக்தரோட பெருமையை உலகுக்கே உணர்த்துவதற்காக பெருமாள் செய்த லீலையை இந்த கதையில நாம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஹாதிராம் பாலாஜி என்கிற ஒரு துறவி திருப்பதி மலையில உள்ள காட்டுல தங்கியிருந்தாரு. அவரோட பக்தியை கண்டு வியந்த ஏழுமலையான் அவரை சந்திக்க விரும்புறாரு. ஒரு நாள் இரவு அர்த்தஜாம பூஜையெல்லாம் முடிஞ்சு நடைய சாத்தியதும் கிளம்பிய ஏழுமலையான் துறவியோட குடிலை அடைஞ்சாரு. சுவாமியை கண்டதும் பாலாஜி என கூவினார் ஹாதிராம். பிறகு ஏழுமலையானை ஆசனத்துல அமரச் செய்து பழங்கள் எல்லாம் கொடுத்து உபசரிச்சாரு. எப்போதும் பக்தர் கூட்டம், பூஜை, புனஸ்காரம் அப்படின்னு என்னோட பொழுது கழியுது. விளையாட்டாக பேசி மகிழ்றதுக்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். சொக்கட்டான் விளையாடலாமா அப்படின்னு கேட்டாரு ஏழுமலையான். திக்குமுக்காடி போன ஹாதிராம், இதை விட வேறென்ன பாக்கியம் எனக்கு வேண்டும் என்று பகடைகளை எடுத்து கொண்டு வந்து பகவானிடம் கொடுத்தாரு. இருவரும் விளையாட ஆரம்பிச்சாங்க. இருவரும் விளையாட பொழுது போனதே தெரியல. பொழுது புலர்ந்ததும் கோயில்ல சுப்பிரபாத சேவைக்காக பட்டாச்சாரியார்கள் ஆயத்தம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆஹா, பொழுது புலர்ந்து விட்டதே, இப்ப நான் கோயிலுக்கு கிளம்புறேன், மீண்டும் இன்னைக்கு இரவு வர்றேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு ஏழுமலையான். பகல்ல கோயில்ல இருப்பதும் இரவு வந்ததும் ஹாதிராமோட குடிலுக்கு செல்றதுன்னு தொடர்கதையானது. ஒரு நாள் ஹாதிராமோட பக்திய உலகுக்கே அறிய செய்ய விரும்பி ஏழுமலையான் தன்னோட ரத்ன மாலைய ஹாதிராமோட குடில்ல மறைச்சு வச்சுட்டு போயிட்டாரு. சுவாமியோட கழுத்துல மாலை இல்லாததை கண்ட பட்டாச்சாரியார்கள் பதஷ்டமாயிட்டாங்க. மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு செய்தி பறந்துச்சு. அவர் திருடனை கண்டுபிடிக்க உத்தரவு போட்டாரு. குடில்ல கிடந்த ரத்ன மாலையை கண்ட ஹாதிராம் அதை கோயில்ல ஒப்படைப்பதற்காக புறப்பட்டாரு. அவரை கண்ட காவலர்கள் அவரை மன்னர்கிட்ட இழுத்துட்டு போயிட்டாங்க. அப்பொழுது தினமும் இரவு ஏழுமலையான் தன்னோட விளையாட வந்ததையும் வந்த இடத்துல மாலையை மறந்து விட்டு சென்றதையும் ஹாதிராம் சொன்னாரு. ஆனால் அதையெல்லாம் யாரும் நம்பவே இல்லை. அதே நேரம் தண்டிக்கவும் இல்லை. நாங்கள் வைக்கிற சோதனையில நீ வெற்றி பெற்றுட்டா இதை நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்காக ஒரு கட்டு கரும்பு உனக்கு தரப்படும், இன்னைக்கு இரவுக்குள்ள அதை நீ காலி செய்யணும் அப்படின்னு மன்னர் உத்தரவு போட்டாரு. அதன்படி கரும்போட ஹாதிராம் சிறையில அடைக்கப்பட்டாரு. அங்கு அவர் தியானத்துல இருந்தபோது ஏழுமலையான் அருளால யானை ஒண்ணு பூட்டிய அறைக்குள்ள தோன்றி அத்தனை கரும்புகளையும் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. பூட்டிய அறைக்குள்ள யானை புகுந்ததை கண்ட காவலர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த அதிசயத்தை கண்ட மன்னரும் ஹாதிராம உடனே விடுவிச்சிட்டாங்க. ஹாதிராமோட பக்தி எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஏழுமலையான் பக்தியில ஈடுபட்டு வாழ்ந்த ஹாதிராம் வாழ்வோட இறுதியில பெருமாளோட திருவடியில கலந்தாரு. என்னங்க, ஹாதிராமோட பக்தியையும் பெருமாளோட லீலையையும் எல்லாரும் கேட்டு ரசிச்சிருப்பீங்க. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.